உரிக்கிறதுக்கு என்ன உரிக்கிறதுக்கு விட மாட்டாங்க, அவள் தான் உரிச்சு கொடுப்பாளாம். அவங்க அம்மாவுக்கு தேங்காய் உரிச்சு கொடுக்கணுமா? நான் உரிக்கட்டுமா சாமி? குட்டிமா நான் அப்பா உரிக்கட்டுமா? ம்
முடியலையா முடியலையா பாவம். ஏதோ
வாய் என்ன அத்தை பெருசாக இருக்குது போய். ம் இவ்வளோ உரிச்சிருக்கிறீங்களா? அப்புறம் இது உரிக்கிறதுக்கு என்ன? ம்
ஏதோ சொன்னதுக்குள்ள செய்யுதில்ல, அதே பெரிய விஷயம்.
ம் பாருங்க எப்படின்னு பாருங்க. அவனை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவனை வந்து விடக்கூடாதுன்றதுக்காக அவனை பார்த்துட்டு இருக்குங்க. என்னடா பார்க்குறேன், என்ன எடுக்கிறேன் பத்தியா? பாருங்க எப்படின்னு பாருங்க. அவன் வந்து ஃபோட்டோ கேமரா எடுக்கிறானாமா, வைடா அவன் கேமரான்றா. சரி சரி சாமி, சரி அண்ணன் தானே எடுத்து போகிறான் போ. என் மேலே இன்னைக்கு கோபம் இல்லைங்க, இப்போ அவன் மேலே தான். இந்தா சாமி, இந்த நீங்கள் எடுத்துங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூச்சி காட்டுறதை பாருங்கள், பூச்சி காட்டுறதை பாருங்கள். தங்கா இட்லி ஆயிடுச்சுடா, சட்னிக்கு வேணும்டா, சீக்கிரம் கொடு. அம்மா வந்து இட்லி ஆறி போயிருமா, சீக்கிரம் சட்னி உடச்சி கொடு, இல்லைன்னா அப்புறம் நீ என்ன பண்ணுறது? இப்படியே உட்காந்து உரிச்சிட்டு இருந்து எவ்வளோ நேரம் உரிக்கிறது? ம் சீக்கிரம் கொடு. இழு இழு சாமி, இழுத்து கொடு, சீக்கிரம் இழு. அம்மே பாரு முடிச்சிட்டான், சீக்கிரமாக போட்டு பார்க்கலாம், சூடு ஆறி இருப்பார் இட்லி.
ம்
ம்
உருளைப்பட்டேன் குட்டி புள்ள
குட்டிமா எடுத்துங்க எடுத்துங்க, அதை எடுத்துங்க. இவன் வேற அவனை பார்த்துட்டு இருக்குது.
முடியலையா? சரி ஏ சரி ஊரி, நான் போய் இட்லி ஊத்துறேன். சீக்கிரம் இட்லி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டு வர ஊரி.
பாருங்க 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 பாருங்க, என்ன என்ன கிடைக்குது பாருங்க. பப்பு. ம் எடுங்க எடுங்க எடுங்க. சரி எடுமா போலாம். ம்
சரி நீ அவ்வளோதான், அவள் முடிஞ்ச அளவு உரிச்சிட்டா.
ம் நீ போய் இட்லி சொல்லலாம். ஆ சரிப்பா சரிப்பா.
ம்
பாடி பவுனே. ஓகே. சரி சரி சரி
இப்போ அவன் கதவை சாத்துவான்னு தான் அவன் மேலே இது கோவத்தில் இருக்கிறான்.
சரிம்மா சரி. ஆ பார்த்தீங்களா எங்கள் பட்டுடைய வேலை பார்த்தீங்களா? சிரிக்கக்கூடாது, அவளை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அவளை அவ மூஞ்சியவே பார்க்கக்கூடாதுங்க.
மைண்ட் வாய்ஸ் புரிஞ்சுக்குது அது. இப்போ நாம் என்ன இதில் இருக்கிறோமோ அப்படியே பிரவீன் கிட்ட ரியாக்ஷன் ஆகும். அவன் வந்து அவன் நிற்பான், அவன் முறைக்கிறான், திட்டுறான்றது நல்லா கவனிக்குவான்.
சரி ஊரிங்க, சரி ஊரிங்க, நீங்கள் பாட்டு மெதுவாக ஊரிங்க, மெதுவாக ஊரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி ரெடி ஆயிரும் ஊரிங்க. சட்னி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஆ சரி ஊரிங்க ஊரிங்க சார்.
போங்கடா நீங்கள் திங்கிறதுக்கு நான்
சரி பச்சை, சரி பச்சை, சரி பச்சை.
முடியல சாமி.
ம்
சொன்னதுக்கு இவ்வளோ செஞ்சல. குட் கேர்ள் குட்டிமா, குட் கேர்ள்.
சரியா? சரி சரிப்பா, நல்ல பிள்ளைடா, நல்ல பிள்ளைடா.
சரியாம்மா? ஆ சரிம்மா சரி.
பவுனு, தங்கம், பப்பு.
சரி இங்கே படுத்துக்க. தேங்காய் உரிச்சதுக்கு இங்கே வந்து அம்மாட்ட படுத்துக்கப்பா.
ம் கூப்பிடுமா
குட்டிமா வாடி மானே, நீ வரையா?
வந்துரு.
நந்தி கூப்பிட்டேன் நான்.
ம் சரி நந்தி கூப்பிடு.
நந்திமா சொன்னா போதும் வந்துடுவான் அவெல்லாம்.
ஆ ஆ ஆ.
வாடி, எனக்கு நீ உரிச்சு தரியா சாமி? நீ உரிச்சு கொடுக்க, நீ உரிக்கல அதுதான் அவனை
நான் என்னடா பண்றேன்?
நீ உரிச்சு கொடுக்குறியா சாமி தேங்காய? விட்றா, உன்னால முடியலன்னா அவனால உரிச்சு கொடுப்பான்.
சரி வாடா, நீ வாடா. இப்ப பாருங்க, இது தேங்காய் உரிக்கிறதுக்கு நீ வர வேண்டாம், நீ போ.
ஐயோ, அவன் காலை போட்டு கடிக்குது. குட்டிமா வாடா நந்தி, நந்தி பையவா. நான் கூப்பிடல.
சரி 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 சாமி, சரிடா சரி.
கூப்பிடக்கூடாது, அவனை வந்து செல்லம் பண்ணணும். சரி வாடா நந்தி, இங்க வா. நந்தினா உனக்கு எப்படின்னு தெரியுது?
இங்க பாருங்க செல்ல பிள்ளைங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க கடிக்கிறது பாருங்க, அவனை கூப்பிட்டது கடிக்கிறது பாருங்க. சரி, சுவாமியோட கடிக்க கூடாதுடா பவுனே, கடிக்க கூடாது செல்லமுடா.
சரி, நீ தேங்காய் ஊறி அப்படின்னா
உனக்கு ஆப்பு வேணுமா? ஆப்பு வேணுமாடி தங்கம்? செல்லமுடா, இது செல்லமுடா செல்லமுடா, ஆப்பு வேணுதுடா, விட மாட்டேன்றாடா சொல்லியோ பொறிக்காடா, என்ன சொரியாண்டா தேய்ச்சி சொரியாண்டா சொரியான் சொரியா. ஆப்பு வேணுமாடி சுவாமி ஆப்பு.
காலையில தான் முட்டை போட்டேன், ஒரு முட்டை இருக்குது.
இங்க பாரு அம்மா கேட்குறேன் பாரு அம்மா, அம்மா ஆப்பு வேணுன்றாம்மா. சரி சொரியனுக்கு ஆப்பு. சரி சரி தங்கமுட தங்க பவுனுடா, இது பவுனுடா பப்புடா.
அட
அப்பச்சா ஒன்று ஜீச்சவா சீச்சி வேணுமா சாமி? அடே பவுனு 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 விட்றா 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 விட்றா.
சும்மா நாக்கு நீட்டுறான்.
என்னடா அண்ணன் அம்முடியா புள்ளடியா. அப்போ முச்சாவா?
ஆப்புன்னா நாக்கு
ம் முத்தா குடிச்சாவா? ஆப்சா ஆப் அம்மா புள்ளடியே.
ஆப்பு.
சரி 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 சரி. ஐயா இவன் என்ன கடிக்கிறேன் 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 பப்பு. ம் சரி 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 சரி.
சரி
செகண்ட் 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 கொடு, செகண்ட் செகண்ட் செகண்ட். ஐயா அம்மா அம்மா அம்மா.
சரி சாமி, நான் கூப்பிடல, நான் கூப்பிடல.
சொறி பிள்ளைங்க இவன் பேரு, இவன் சொரிய. ஐயா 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 இப்போ விட மாட்டேன்றாப்பா. சரி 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 கம்முனு சாமி, அவ்வளோ வேணும். சரி அம்மா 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 எப்பா சுவாமி பவுனு வேண்டாடா தங்கம்,
நீ அவனை கூப்பிடு. நீ நந்தியை கூப்பிடுமா. நீ நந்தியை கூப்பிடுமா.
நந்தி கூட என்ன அமுத்திடுவாடா.
வேண்டாடா தங்கம் வேண்டாடா.
சரி நந்தி வா, நந்திமா வா வா.
சரி அவனை கூப்பிடு.
நாடி விட மாட்டாடா
சரி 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 நல்ல பையன் நல்ல.
அங்க அங்கே விடுமா. வாடா நந்தி, நந்தி இங்க வா, நந்தி வா, நந்தி நந்தி.
சரி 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 அம்மா புள்ளடா அம்மா புள்ளடா இவன். ம் சரி சரி ம் சரி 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 அம்மாடைய பவுனு இங்கே இங்கே பவுனு.
கருப்பா கருப்பா இங்க வா.
இங்கே பாருங்க பாருங்க எவ்வளோ ஒரு பாசம் பாருங்க.
நந்தினோன்னு அவனுக்கு எப்படி தெரியுது பாரு.
ம் இவனை கூப்பிட்டா இவளுக்கு. சரி சரி டேய் பாவம் கடிக்கூடாது எம்மா கடிக்கூடாது பாவண்டி வேண்டடா பப்பு வேண்டாம் பாவம்டா சாமி.
அவளுக்கு வந்து அவளை மட்டும்தான் கொஞ்சம்.
ஐயோ கை கடிக்கிற கை கடிக்கிற கை.
நீ விட்றா, நான் இருக்கும்போது யாரும் வரக்கூடாது.
பப்பு வேணாடி பப்பு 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 வேணாடி.
வேண்டாம்,
அடே கை கடிக்க கை கடிக்க அம்மா பப்பு.
நீ விட்றா.
அப்பா அப்பா ஆ போ போ. சுவாமி தங்கடி பப்பு. ம் சரியா? ஐயோ அம்மா சாமி பிடிக்கிறான்டா எப்பா.
அதை கண்டுக்காதீங்க, விட்டுருங்க.
அவளுக்கு வந்து அவளை மட்டும், ஆஹா, அவளைதான் கொஞ்சம் இவங்களெல்லாம்.
ஏய் இவ்வளோ கண்டுக்கலடா. இப்போ இவன் தானே நமக்கு சொரியும் தானே.
அவ்வளோதான் கொஞ்சம். இப்போ நந்தி நீங்கள் கொஞ்சம் கூடாது, அதனால தான்.
ஆமா, நந்தி கொஞ்சம் கூடாது.
அப்படியா?
ஆமா,
ஆ
அப்புறம் இவன் எங்கடா போவான் பாவம்?
அவளுக்கு வந்து அப்படிதான், அவதான் செல்ல பிள்ளை.
சரிடா சரியா சரியா நல்லா இருக்கிறியாடா சரியா? இங்கே பாருங்க. சரியா சரி அம்மா புள்ளடா இது. ம் ம் என்ன வேணும் உனக்கு?
அங்க ஒருத்த உட்காந்துருக்கான். படா கருப்பா, கருப்பா வா வா.
அண்ணன் தங்கண்ட பப்பு. சரி எந்திரிச்சு போங்க, போதும் போதும். அவ கடிச்சு போடுவான் சாமி. போட தங்கம். ம் சரியா? இவன் பேருங்க சொரியன்னு நான் வச்சுருக்கிறேன், இவன் பேர் நந்தின்னு வச்சுருக்கிறேன். ஆனால் நல்ல அறிவு.
வேற போட்டேன் கையில.
நான் தெரு நாய் தாங்க எல்லாம் கடிச்சு எல்லாம் இந்த மாதிரி கிடக்குதுங்க. இது ஒரு அன்பு பாசம், அவ்வளோதான் விஷயம். எந்திரி ஆ பாடி சாமி, எந்திரி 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 எந்திரி, போ போ வெளியில் போ, வெளியில் போ, போ வெளியில் போ, போ அம்மா கிட்ட போ. ம் போ.
ஆமா, என்கிட்ட நீ வந்தீங்கன்னா அவன் விட மாட்டான்.
சரி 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 சரி. அட போடா, அட போடா, ஆ போடா, போ வெளியில் போ, வெளியில் போ, வெளியில் போ.
சாப்பிட்டீங்களா?
சரி சரி, அவளை வெளியில் போக சொல்லியிருந்தேன் விட்றான்.
கூச்சு கூச்சு.
அடா நான் என்னடா பண்ணிட்டேன் நானு?
டேய் கடிக்க
அட கம்னர் சாமி
ஏய் வா, சரி வா.
குட்டிமா. சரி நந்தி அனுப்பிவிட்டுடலாம்.
கூப்பிட்டு. ஆ ஆ அனுப்பிச்சுடு, அவளை அனுப்பிச்சுடு.
உன்னதான் கொஞ்சம் நாங்க நந்தி அனுப்பிவிட்டுடலாம்.
சாரிடி அம்மா பிள்ளடி, இது மானி பிள்ளடி, பூனை குட்டிடி, பூனை குட்டி, பூனை.
சரி வாடி, சரி வா, சரி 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 வா, சரி ஆ சரி சரி சரி. உன்னதான் நான் கொஞ்சம் வா.
சாரிம்மா, சாப்பாடா?
அடா டே புள்ளை, டே இந்த புள்ளைடா இது, இது பவுனுடா, இது இது பவுனுடா, நம்ம புள்ளடா இது, தங்கடா பப்பு, பப்பு மாடு.
சரி போ. ஆ பார்த்துக்கோ, போடுறேன், பார்த்துக்கோ, நான் போடுறேன்.
அம்மே பப்புமா வச்சுக்கலாம் நம்ம இந்த பப்பி. அட நாயே, அட குள்ளி நாயே, அப்பா கடிக்க கூடாதுடி தங்கம்.
சரி போகிறேன். சரி, நான் போய் பால் ஊற்றுறேன். அங்கே ஒரு முட்டை இருக்கும் பாரு, முட்டை எடுத்துட்டு வா.
இல்லை நீங்கள் ஏன் அவனை கொஞ்சம் நீங்கள் அப்படின்ட்டு அது போராட்டம் பண்ணுது.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
போ வா வா.
ஐயோ குட்டிம்மா, அவளும் குட்டிம்மா, அவளை கட்.
அவனை நீங்கள் கொஞ்சவே கூடாது.
சூரிய போட்டு கொதறங்கடா ரெண்டு பேரும், கொதறங்கடா கொதறங்கடா கொதறங்கடா.
நீ அதை சொல்லு, என்ன வச்சுக்கிட்டு
எம்மா எம்மா பாத்தீங்களா என்ன பிரச்சனை பாத்தீங்களா? பாத்தீங்களா?
இனிமேல் நீ அவனை உள்ள கூப்பிடுவியா அப்படின்னு அவனை கேட்குது.
சரி சரி போடா, நீ போடா
ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
போடா, நீ போடா, காப்பாத்துற அம்மாவை காப்பாத்துறா, போடா சூர்யா போய் அம்மாவை காப்பாத்துறா, போடா அம்மாவை காப்பாத்துறா, போடா போடா குட்டிமா. இங்க பாருங்க இங்க பாருங்க, அம்மா காப்பாத்துறேன்னு விட மாட்டேன்றீங்க. அம்மா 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 எப்போ சாமி என்னடா பண்றது? தங்கம் அப்படி அம்மனி அம்மா.
அண்ணா அடக்கம் சூச்சு குச்சு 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 குச்சு
சரி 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 போ.
நாய்.
இப்போ இவன் கேட்குறானா என்னையா நீ துரத்துற அப்படின்னு. இப்போ அவனுக்கு வந்துருச்சா?
மங்கையா, என்னடா பிரச்சனை உங்களுக்கெல்லாம்?
இப்போ பிரச்சனை வந்துச்சா?
பாசம்.
இப்படி போடா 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 போ.
சரி சரி, கவலைப்படே.
யாரு ஒருத்தரை வச்சுக்கிட்டு ஒருத்தர்
என்ன பிரச்சனை?
இங்க வர்றேன்.
கொஞ்சமே கூடாது.
அப்புறம் டிக்கி எங்க
என்ன பிரச்சனை?
இப்போ அவன் வந்து அங்கே உட்காரக்கூடாதுன்ட்டு அது முன்னாடி சீட்டு போட்டு உட்காந்துருக்குது.
என்ன என்ன வேணும்?
நந்தி கூப்பிட்டா வேணாமா?
என்ன வேணும்? சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
நந்திய நந்தி கூப்பிட்டா
சரி, என்ன வேணும் சொல்லுங்க. என்ன வேணும் சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன சாமி உனக்கு அண்ணன் வேணும்? உனக்கு என்ன வேணும்? சரி, செகண்ட் போடு. செகண்ட் செகண்ட் ஓகே, செகண்ட் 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 சிக்கன்ரா சிக்கன்ரா.
பாசம் வேணாம் எங்களுக்கு, சாப்பாடு கிடையாது.
சரி போ. சரி போ. சரி போய் வெளியில் விளையாடுங்க போ. போதும் போதும் போகணும்.
முட்டை இருக்கும் பாருங்க, ஆளுக்கு பாதி போடும்.
அண்ணன் வேணும், முட்டை வேணுமா? பாருங்க படம் படம் பாருங்க.
அவ்வளோதான். வெளியே யாரோ வந்துட்டான்ட்டு ஓடிடுச்சு.
ஒன்றை உழைச்சதுமே படம் பாருங்க எப்படி. இதுதான் வாழ்க்கை, இப்படிதான். மணி 10 ஆகுதுங்க.
சப்போர்ட்டு சப்போர்ட்டுங்க.
ம்
இப்போ நமக்கு முன்னாடியே எப்படி ஃபைட்டெல்லாம் வெளியே யாரோ வந்தால் ஒன்று பிடிக்குவானுங்க எல்லாம்.
இப்போ நாமெல்லாம் ஒருத்தர் பிரச்சனைனா ஓடி போயிடுவோம்.
ம் ம் வரான் பாரு.
அவங்கெல்லாம் வந்து
வாடா வாடா. சரி வா.
வெளியே யாரோ
வெளியில யார் வந்திருக்கிறாங்க?
சொல்றானுங்க, யார
யார் சாமி? சரி வா, சரி வா, சரி வா, எந்திரிச்சு வா.
உங்களை வந்து பார்க்க சொல்லுது.
யாரா இங்கோடாங்க. சரி வா, சரி வா, போயிட்டு வா. சரி பத்து, சரி பத்து, சரி போடு, சரி போடு. சோ சார் நல்ல பையன், அப்போ புள்ளன்னு
இப்போ அவளுக்கு இன்னும் தெரில, அவ வருவா பாருங்க.
அவ வந்துட்டானா கொன்னுருவாடா, ஓடி போயிடுறா, போதும்டா, அதிகமாக பாசம் அதிகமாக இருக்கக்கூடாதுடா, முட்டாள்
இப்போ
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
பையனே. என்ன வேணும் ஓகே அண்ணன் என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
டிக்கியெல்லாம் கடி வாங்கியெல்லாம்.
கடி வாங்கி சொரியனா இருக்கிறீடா, சொரியனாடா, சொரியன்டா நீ. பாருங்க எப்படின்னு பாருங்க. இதெல்லாம் என்னங்க பண்றது?
சரி, அவளுக்கு ஒரு அரை முட்டையை கொடுத்துடணும்.
அரை முட்டை அரை முட்டை சாப்பிட்றீங்களா?
அட இங்க வாரம் எல்லாம் இதாகுது, கீழே ஓடிக்கும்.
ம்
கதவை சாத்தி போடு, இல்லைன்னா அவ்வளோதான். அவ வந்தானா சண்டை வந்துடும்.
சரி சரி வாங்கிக்க.
காலையிலே எல்லாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டேன்.
சரி வாங்க. முட்டை ஒன்று வேணுமா? முட்டை கொடுக்கணுமா? கொக்கி பையனுக்கு அண்ணன் வேணும், என்ன வேணும்? சி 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 சீச்சி பையன், சி சி சீச்சி பையனாட்டுக்குது. பாலாட்டம் பாருங்க. அடிச்சாலும் அடிச்சாலும் அடிச்சு அடி செல்லமான அடி, செல்ல அடிக்கு செல்ல அடிக்கு வாழாட்டுறான் பாருங்க. அடிக்கிறல இது செல்ல செல்ல பிள்ளை.
ஆஹா, இப்போ முட்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்களே, அதுக்காக
முட்டைக்கு வாழாட்டிட்டு தங்கம் சீச்சி ஆகும். சீச்சி பையனா. முட்டை அங்கே வருதா?
முட்டை அங்கே வருதா? இங்கேருந்து வாசனை பிடிக்கிறியா?
அவளுக்கு குட்டிமானுக்கு
அவளை காலையிலே சாப்பிட்டா இல்லை, இவளுக்கு மட்டும் போட்டுரு.
ம்
உடச்சி போடணும்.
சாப்பிட்டேன். ஏய் மெதுவாக சாப்பிட்றேன். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்.
நீ முழுங்கிட வேண்டியதா, நாங்கள் உடச்சி போட்டோம். அப்பயும் இப்போ கப்பு கப்புன்னா.
வருவா.
இப்போ இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா?
ம்.
இவன் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுவான் பாரு.
சரி போதும் போ. சரி போதும் போ. போதும் போடா, போதும் போ. ம் சரி போ, சாப்பிட்டாச்சு போ. அம்மா கேட்டை ஓப்பன் பண்ணி விட போட்டோம், எடுத்துகிட்டு போ. போதும் போ. போ போ, கூட்டிகிட்டு போ.
சரி வாப்பா, வா வாப்பா, ஒடே ஒடே, அவன் வந்துருவா குட்டிமா.
வா போலான்ல அதுக்கு எப்படி தெரியுது பாரு.
நல்லா தெரியுதுப்பா.
போ.
நந்தி, நீ நந்தி தானே? நந்தி, நீ நந்தி தானே? போ வெளியே வா.
போ சாமி.
சார் சரி வா வா.
நான் வரணுமா?
கொண்டா.
ஆ?
வந்துட்டா வந்துட்டா.